ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சீனிவாசன் வருஷனாரு. அட்சய லக்னம் பத்தி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகம். இந்த ஜாதகருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களுக்கு தற்சமயம் ஐ ஐம்பத்தி ஓரு வயது ஆகிட்டுருக்கு, ரன்னிங்கில் இருக்குது. இந்த ஜாதகருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நான்கு ஐந்து வருடத்திற்கு முன்னாடியிலேருந்து ஒரு பிரச்சனை என்னென்னா, இவங்க பக்கத்து வீட்டில் இவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோழின்னு வச்சுக்கோங்க, ஒரு நண்பர் பெண் தோழி. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க குடும்ப சூழ்நிலைக்காக இவங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வாங்கி அது என்ன ஆகிடுதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய தொகை ஆகிடுது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்ச ரூபா வரைக்குமே பணமாகவும் நகையாகவும் இவங்க கொடுத்துருக்காங்க. அந்த பணமானது வந்து பார்த்திங்கன்னா திருப்பி கேட்கும்போது அவங்க கொடுக்க முடியாது அப்படின்ற சூழல், அவங்க கொடுக்குற சூழ்நிலையும் இல்லை. இருந்தாலும் இவங்க ஏமாற்றப்பட்டாங்க. இந்த ஜாதகர் வந்து அறுபது லட்சம் ரூபாயை கொடுத்து ஏமாற்றி இப்போ குடும்பத்தில் ஒரு நிம்மதியற்ற நிலைமையில் அவங்க இருக்காங்க. அது எப்படி ஏமாந்தாங்க, அவங்க ஏமாறும்போது ஜாதக நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆய்வு பார்க்கலாம். இந்த ஜாதகரோட ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். தற்போது போயிட்டு இருக்கக்கூடிய ALP லக்னமானது தனுசு லக்னம், மூலம் ஒன்றாம் பாதம். இந்த லக்னம் எப்போ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஆரம்பிச்சிருக்கு. அதனால் நம்ம இந்த ஏஎல்பியை விட்டுட்டு நம்ம இதற்கு முன்னாடி இருந்த விருச்சிக லக்னத்தை ஆய்வு பண்ணலாம். விருச்சிக லக்னத்தில் ALP லக்னத்தை ஆய்வு பண்ணும்போது கேட்டை ஒன்று, கேட்டை ரெண்டு, கேட்டை மூணு, கேட்டை நான்கு ஆகிய நான்கு வருடம் ஐந்து மாத காலங்கள், கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு அஞ்சு வருடம்னு வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு வருட காலங்களில் வந்து இவங்களுக்கு எப்படி இருந்துச்சு கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லி ஆய்வு பார்க்கலாம். இந்த ஜாதகரோட லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி யார்? செவ்வாய் பகவான். அவர் எங்கே இருக்கார்? ஏஎல்பிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா கேட்டை ஒன்றாம் மாதம்னு வச்சுக்கோங்க. புதன் பகவான் எங்கே இருக்காங்க? ALP லக்னத்திலே இருக்காங்க. நல்லா இருக்காங்களான்னா நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த ஜாதகருக்கு வந்து அவர் எட்டாம் இடத்தோட அதிபதியாக வந்துடுறாரு புதன் பகவான். எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி அப்படின்னு சொல்லி புதன் பகவான் வந்து ALP லக்னத்தில் அமர்ந்திருப்பது ஒரு தீராத பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு காலமான நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இவருக்கு ஒரு தீராத பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரி, இவங்க தோழி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் இடத்தை ஆய்வு பண்ணலாம். இந்த ஏழாம் இடத்திற்கு இந்த புதன் பகவான் எத்தனாம் வீட்டுக்கு அதிபதினா இந்த ஏழாம் வீட்டிற்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி. ஏழுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டுன்றது வருமானம். அதாவது இந்த ஜாதகர் தான் இந்த பெண்ணுக்கு, இவங்களோட தோழிக்கு இது வருமானம். அது வந்து இந்த ஜாதகருக்கு வந்து தீராத பிரச்சனையாக போயிடும். இந்த ஜாதகத்தை ஸ்பெசிஃபிக்காக எடுத்து இந்த தோழியை கணக்கு பண்ணிங்கன்னா ரெண்டாம் ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய புதன் பகவான். இப்போ நம்ம வருமானம் மட்டும் இடத்திற்கு ரெண்டாம் இடத்தோட அதிபதி யாருன்னா புதன் பகவான். இந்த ஏழுக்கு ரெண்டுன்றது பேச்சு, ஏழுக்கு ரெண்டுன்றது வருமானம். அப்போது இந்த ஏழாம் உங்கள் தோழியோட பேச்சின் மூலம் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அங்கே எங்கே வந்து உட்காந்துருக்கு?
ஏழு லக்னத்தில் அமர்ந்து வருமானம் வந்து இவங்க தோழியின் மூலமாக, இவங்க வருமானம் எங்க தோழியின் மூலமாக இந்த ஜாதகருக்கு போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஜாதகருக்கு இவங்க தோழி, சரிங்களா, இவங்க மூலம் வந்து போயிட்டுருக்கு. அதனால வந்து இவங்க இதை ஏமாந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா எட்டாம் வீட்டுக்கும் பதினோராம் வீட்டுக்கும் அதிபதி யாருங்க? புதன் பகவான் போய் லக்னத்தில் அமர்ந்திருப்பது. இந்த கேட்டை ஒன்று, கேட்டை ரெண்டு, கேட்டை மூணு, கேட்டை நான்கு காலங்களில் வந்து இவங்களோட பேச்சுக்கான அதிபதியும் புதன் பகவான், இவங்களுக்கு லாபம் மகிழ்ச்சிக்கான அதிபதியும் புதன் பகவான். அவங்க போய் லக்னத்தில் அமர்ந்திருப்பது இந்த ஜாத இந்த தோழியோட பேச்சு வந்து இவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. அந்த நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க லாபத்தையும் இவங்க வருமானத்தையும் பூரா அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. சரிங்களா? பதினொன்றுன்றது லாபம், இந்த ஜாதகருக்கு ரெண்டுன்றது அவங்களுக்கு வருமானம். சரிங்களா? அதன் மூலம் வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம இதன் மூலம் நம்ம சொல்ல முடியும். அதனால் இப்போ இது எப்போ வந்து மாட்டுறாங்கன்னா, கேட்டை ஒன்று வரும்போது புதன் புத்தி வேற அவங்களுக்கு போயிட்டுருக்கு. புதன் புத்தி பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கேட்டை ஆரம்பிக்கும் போது தான் அதோட வேலையை காட்டிருக்கு. அப்போது அது வந்து பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குமே இந்த பிரச்சனை இருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த புதனோட தாக்கம் அவங்களுக்கு இருக்குமானா நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்போது இவங்க வந்து பணமாக மட்டும் வாங்கலை, சொ நகையாகவும் வாங்கியிருக்காங்க. அப்போது இந்த ஜாதகரோட நான்காம் வீடு ஆய்வு பண்ணலாம். இந்த ஜாதகரோட, அதாவது விருச்சிக லக்னம் போயிட்டு இருக்கும்போது நான்காம் வீடுன்னு சொல்லக்கூடியது கும்ப லக்னம். இந்த கும்பத்துக்கான அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் எங்கே உட்காந்துருக்காங்க? அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதக தோழியோட ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காங்க. அப்போ இவங்களோட சொத்தும் வந்து இவங்களோட சொத்தும் வந்து எங்கே போய் உட்காந்துருக்கு? ஜாதகர் அந்த ஏஎல்பி ஏழாம் இடத்துலேயே வந்து ஏஎல்பி ஏழாம் இடத்துல தோழியின் ஸ்தானத்திலே அமர்ந்திருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த நான்காம் இடம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நான்காம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான்காம் இடத்திற்கு ஆறாம் இடத்தோட அதிபதி சந்திர பகவான் இங்கே அமர்ந்திருப்பது அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கும், சொத்து சார்ந்த ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இது எங்களுக்கு திரும்பி வருமா அப்படின்னு சொல்லி அவங்களோட கேள்வி. அதாவது இந்த பணமானது திரும்பி வருவதற்கான சூழலோ வாய்ப்போ இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இப்போ நடக்கிற ஏஎல்பி லக்னத்தை எடுத்துக்கிடுவோம். இப்போ நடக்கிற ஏஎல்பி லக்னமானது என்னன்னு கேட்டிங்கன்னா தனுசு லக்னம். இப்போ மூலம் ஒன்றாம் பாதம் போயிட்டுருக்கு. லக்னாதிபதி யாருன்னா குரு பகவான் ஏஎல்பி லக்னத்தில் இருக்கார், நல்லா தான் இருக்கார். அதே மாதிரி மூலம் ஒன்றுனா கேது பகவான் எங்கே இருக்காங்க? ஏஎல்பிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்காரு, நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த லக்னத்தில் ராகு கேது அமர்ந்திருப்பது வந்து ஒரு ஒரு நிலையற்ற தன்மையை கொடுக்குமான இந்த ஜாதகருக்கு அப்படி கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை அவங்க கடனாக தான் கொடுத்துருக்காங்க, அதாவது திருப்பி கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ கடனுன்னு சொன்னால் ஆறாம் இடத்தை ஆய்வு பண்ணுவோம். எங்கே ஏஎல்பி ஆனது வந்து தனுசு லக்னம் போகும்போது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து ரிஷப லக்னம். அந்த ஆறாம் இடத்தோட அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் எங்கே இருக்காங்க? ஏஎல்பிக்கு பத்தாம் இடத்துல. அப்போது அது வந்து ஒரு ஜாதகருக்கு பிரச்சனையை கொடுத்துருமானா ஜாதகருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரணம் கடன் சார்ந்து. சரி, இது தீராத கடனாகவே ஆகிப்போச்சே அப்படிங்கும்போது அந்த எட்டாம் இடத்தை ஆய்வு பண்ணலாம். எட்டாம் இடத்தோட அதிபதி யாருன்னா சந்திர பகவான். அவர் இந்த எட்டுக்கு எட்டில் ஏஎல்பிக்கு மூணில். அப்போது இந்த இடத்துலையும் அவங்களுக்கு கடன் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா நிச்சயமாக இல்லை. அது ஒரு பிரச்சனையாகவே இந்த ஜாதகருக்கு இருக்கக்கூடிய சூழல் அப்படின்னு சொல்லலாம். அப்பயுமே பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் தோழின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நண்பர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட புதன் பகவான் ஏஎல்பிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல. அப்பயுமே வந்து இந்த நண்பர்னால பிரச்சனை ஏற்பட விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா இருக்குது. அதனால் நீங்கள் அதை திங்க் பண்ணாதீங்க. அது வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. போனது போகட்டும், அது ஒரு கர்ம வினையாக நினச்சி அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சில அறிவுரை கொடுத்துருக்கோம். இதனால் எங்கள் குடும்பத்தில் பிரச்சனைங்க, என்னை யாருமே மதிக்கலை அப்படின்னு சொன்னால், ஆமாம், நீங்கள் இழந்தது வந்து பெரிய தொகை, சரிங்களா? வீட்லேயும் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, வேணாம் இது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்காம மீறி வந்து ஒரு ஒரு மாயையில் சிக்கிட்டாங்க அந்த நேரத்தில். அதனால் அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு, வேறு வழி இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க ALP லக்னமானது ரிஷ விருச்சிக லக்னம் போயிட்டு இருக்கும்போது எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் பகவானாக வந்து லக்னத்தில் அமர்ந்திருக்காங்க. எட்டுன்றது மறைவு, பதினொன்றுன்றது லாபம். மறைமுக லாபம் வரக்கூடிய வாய்ப்பும் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். இவங்களோட கர்ம வினைகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இது லாபமாக வந்திருக்கும். ஆனால் இவங்களோட கர்ம வினைகள் பாதகமாக இருக்கிறதுனால இது வந்து இவங்க பெரிய இழப்பை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதனை அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி, அதுக்கான சூழலும் இல்லை. அதே மாதிரி நானும் கேட்டேன், அவங்க கொடுக்குற வசதியில் இருக்காங்களா இல்லையான்னு கேட்கும்போது இல்லைங்க அவங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னாங்க. அப்போ அதை விட்டுருங்க, வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கோம். இதற்கப்புறம் மீண்டு வர்றதுக்கு வேறு முயற்சி, இதை மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிங்க, இதை நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதிகமான ஸ்ட்ரெஸ் தான் ஆகும்னு சொல்லி அவங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கோம். இது வந்து அவங்க ஏமாந்ததுனால ஒரு ஆய்வுக்காக எடுக்கப்பட்ட ஜாதகம், சரிங்களா? அவங்க வருமானம் கேட்டதுக்கு இது வராதுன்றதை நம்ம பலனாக சொல்லிட்டோம். இது மாதிரி எளிய துல்லிய ஆய்வு முறைகளை அட்சய லக்னப்பதி ஜோடி முறையில் தான் கணிக்க முடியும். இதை நீங்களும் கற்றுக்கிட்டு பலன் சொல்லணும் விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்களும் எங்களோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அந்த நம்மளோட இந்த ஆய்வுகளை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஜாதகத்தில் இன்னும் எளிமையாக துல்லியமாக ஒரு வித்தியாசமான ஜாதகத்தை ஆய்வு பண்ணலாம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நன்றி.